உலகத்தில் 10,000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கிறது. எல்லா மொழியையும் எல்லோரும் பேசுவதில்லை. அது ஒரு இனக்குழுக்களாக அவர்களுக்குள் பேசுகின்றார்கள். ஒருவர் பேசக்கூடிய மொழி மற்றவருக்கு புரியாது, ஒரு இனத்திற்கு மற்ற இனத்திற்கு. இந்த மொழிகள் எல்லோருமே அவர்களுக்குள்ளே தன்னுடைய கருத்துக்களை வெளியே சொல்வதற்குத்தான். எந்த மொழியையும் எல்லோரையும் படித்து தெரிந்து கொள்வதில்லை, அது தேவையும் இல்லை. ஒருவர் சொல்கின்ற நல்ல வார்த்தையோ அல்லது கெட்ட வார்த்தையோ மற்றவர்களுக்கு அது புரியாது. புரிந்தால்தான் அதை பற்றி தெரியும். இது போல பல இடங்களில் பல மொழிகளில் பலர் பேசுகின்றனர். பலருக்கும் அதனுடைய பொருள் புரியாது. அது அவர்களுக்குள்ளரே புரிந்து கொண்டவர்கள் இது தேவ பாஷை என்பார்கள். தேவன் என்றால் கடவுள், கடவுள் பேசுகின்ற ஒரு மொழி தேவ பாஷை. எந்த கடவுளுக்கு எந்த பாஷை புரியும், அது தேவ பாஷை. அது அவர்களுக்குள்ளே தெரியும். நீங்கள் சொன்னால் அது புரியாது. அந்த தேவ பாஷையை நீங்கள் புரிந்து கொண்டால், நீங்கள் பேசினால் அந்த தேவத்திற்கு புரியும். தேவபிரதா, தேவபிரம்மா என்றெல்லாம் அழைப்பார்கள். அதெல்லாம் அவர்களுடைய மனதில் இருந்ததுதான். எல்லோருக்கும் புரியக்கூடிய மொழி உலகத்திலே எல்லோருக்கும் புரிந்த மொழி முதல் மொழி தமிழ்தான். மற்ற மொழிகள் எல்லாம் அதிலிருந்து பிறந்து வந்ததுதான். யோனிலிங்கம் அதுக்கு பல பெயர் உண்டு. சிவலிங்கம் என்பார்கள், நாகலிங்கம் என்பார்கள், ஜோதிலிங்கம் என்பார்கள், பல பெயர்கள். ஆனால் ஒன்றே ஒன்று தான். ஆணும் பெண்ணும் இணைந்த ஒரு உருவம்தான் அந்த யோனிலிங்கம்.
அதை வழிபடலாமா வேண்டாமா என்பது அவரவர்களுக்கே. அது வழிபட்டாலும் எந்த பிரச்சனை இல்லை, வழிபடாமல் விட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அந்த திட்டினாலும் அதற்கு தெரியாது, வாழ்த்தினாலும் தெரியாது. அது கல் தானே. கல்லுக்கு என்ன உணர்ச்சி உண்டு? மனிதனுக்குத்தான் எல்லாமே. அவன் என்ன பேசுகிறானோ அந்த கல்லுக்கு புரியாது. பாலை ஊற்றினாலும் கல்லுக்கு தெரியாது, விஷத்தை ஊற்றினாலும் அதுக்கு தெரியாது. ஏனென்றால் அது கல். நீ எந்த பாஷை வேண்டுமானாலும் அதற்கு பேசலாம், சொல்லலாம். ஆனால் அந்த கல்லுக்கு புரியாது, மற்றவர்களுக்கு புரியும். அதனால்தான் தேவ பாஷை என்று அதை ஒதுக்கிவிட்டார்கள். மனிதர்கள் மனிதர்களுக்கு இடையே பேசக்கூடிய மொழிதான் இன்று உலகத்திலே. ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு விதமான மொழிகள் இருக்கிறது. அது அவர்களுக்குள்ளே பேசக்கூடிய மொழி. நாம் அங்கே போனால் அது என்னவென்று நமக்கு புரியாது. நீ எந்த மந்திரத்தை சொன்னாலும் அவர்களுக்கு புரியாது. அது மந்திரமா, அது எந்த மொழியா என்று அவர்களுக்கு தெரியாது. நீங்கள் சொல்ல வேண்டும் அவர்களிடம், நான் இந்த மொழியில் பேசுகிறேன், இது நான் தெரியும் என்று. அப்படி அவர் சொல்லும் பொழுது அவருடைய மொழி உங்களுக்கு தெரியும். அதனால்தான் உலகத்திலே 10,000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கிறது. அது சிறு சிறு இனக்குழுக்களுக்குள்ளே பேசப்பட்ட மொழி. ஆனால் உலகமெங்கிலும் எல்லோரும் பேசக்கூடிய மொழியாக இருப்பது ஆங்கிலம்தான். ஆங்கிலம் தெரிந்தால் நீங்கள் உலகெங்கிலும் சென்று வரலாம். எல்லா இடத்திலுமே ஆங்கிலத்தில் தான் வைத்துள்ளார்கள். பாஸ்போர்ட் வேண்டுமென்றால் அதில்தான். எங்கு போனாலும் ஆங்கிலத்தில் தான் வைத்துள்ளார்கள். அது இல்லை என்றால் உலகத்திலே முடியாதா, போக முடியாதா? முடியும். மற்றவர்களோட துணையுடன் போக முடியும். ஒரு முறை சென்று வந்துவிட்டால் திரும்ப திரும்ப சென்று வரலாம். இப்படித்தான் மொழிகள் வந்தன, பேசுவதற்காக வந்தது. இதில் தேவ பாஷை என்று சொன்னாலும் மனிதர்களுக்குள்ளே பேசக்கூடிய மொழிதான் இன்று உலகெங்கிலும் இருக்கிறது. அது ஒரு கம்யூனிகேஷன் தான். ஒருத்தருக்கு ஒரு மனதில் இருப்பதை மற்றவர்களுக்கு தெரியக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் மொழியாக மாறியது.